ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அம்மாவோட ரெசிபி இல்லை, இன்றைக்கி அப்பாவோட ரெசிபி. இன்றைக்கி சங்கில் என்ன செய்கிறோம்னு தான் பார்க்க போகிறோம். சரியோ?
இன்றைக்கி சங்கில் என்னது?
ஸ்நாக்ஸ்.
Snacks, evening snacks. ஓடி போய் சங்கு வாங்கிட்டு வந்துட்டீங்க என்ன?
ம்
ம் இதுதான் சங்கு. இந்த சங்கில் உள்ள உள்ளுக்கு இருக்கிற அந்த இறைச்சி தான் எடுத்து இப்போ நாங்கள் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம்.
ஓகே.
சரியா? இந்த சங்குன்ற இறைச்சி தான் இது. பாருங்க.
ம்
சரி, எல்லாம் க்ளீன் பண்ணியிருக்குது. இதை நாங்கள் இப்போ என்ன செய்யணும்னா நல்லபடியாக சின்னதாக வெட்டி எடுக்கணும்.
ஓகே
சரியா? சின்ன சின்னனா, அதாவது அந்த கொத்துற மாதிரி கொத்தணும்.
ஓகே.
கொத்தி எடுத்தால் தான் இந்த ரெசிபிக்கு சரியாக இருக்கும். ரைட்? இந்த பாருங்க, பாருங்க அப்பா அப்படி வெட்டுறாரு ரெண்டு. சரியோ? அப்படி வெட்டிட்டு பிறகு எப்படி கொத்து வேறன்றதையும் பாருங்க. சரியோ?
ஓகே. ஓ மேனா நல்லா இருக்கு.
ம் இப்படி கொத்தினா அது நல்லபடியாக சின்ன சின்ன நான் கொத்துப்பட்டிருந்தானே.
ஓ
ம் ஓகே, இப்போ கொத்திட்டு சரியா பாருங்க, கொத்தி முடிஞ்சுது. இதில் இப்போ நாங்கள் பச்சை மிளகாய்க்கு பதிலாக அந்த மூட்டை மிளகாய்ன்னு சொல்கிறது போட போகிறோம். இது கொஞ்சம் ஸ்பைசியாக இருக்கும். ஸ்பைசியாக போட்டால் தான் இது நல்லா இருக்கும்.
கலர் கலராக போடுறோம்.
கலர் கலராக போடுறோம்.
சரி,
இது வந்தம்மா உள்ளி.
இது உள்ளி.
ஆ ரைட், உள்ளி. உள்ளியை வந்து நைச்சு போடணும்.
ம்
இப்படி நசிச்சுட்டு போட்டால் தான் உள்ளி நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு வெங்காயம் போடணும்.
எங்களோட அப்பாவோட ஸ்டைலை பாருங்க.
வெங்காயத்தை வெட்டிட்டு ரெண்டு வெங்காயம் அளவில் வெட்டிட்டு அதோட சேர்த்துக்கொள்ளணும்.
ம் ஓகே.
இப்போ இந்த அதை வெட்டி வச்ச வெங்காயம் மற்றது என்னென்னு சொல்லுங்கள் பாப்போம்.
சங் அந்த சங்கு இறைச்சி, அது மூட்டை மிளகா, இது சோளமா?
ஓகே. ஓ, இது சோளம்மா இல்லைம்மா, இது கோதுமைம்மா.
அப்போ கோதுமை மாவா?
கோதுமை மா வந்து ஒரு நாலு கரண்டி காணும்.
ஓகே.
கோதுமை மா நாலு கரண்டியும் பேக்கிங் பவுடரும் போட்டுக்கொள்ளணும் இதில்.
ஆ
சரியா? ஒரு ஒரு மேசக்கரண்டிக்கு போட்டால் காணும் பேக்கிங் பவுடர்.
ம்
இதில் பேக்கிங் பவுடரையும் போட்டுட்டு எல்லாத்தையும் பாருங்க மிக்ஸ் பண்ணணும்மா.
மிக்ஸா?
மிக்ஸ் பண்ண போகிறோம் பாருங்க.
ம்
அப்போ அப்போ பேக்கிங் பவுடர் போடுறது போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சரியா நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணணும்.
ம் நல்லா இருக்கேனா?
ம், கை வச்சு விளையாடுறீங்களா?
நல்லா தான் இருக்கு, விட மாட்டீங்களே.
ம், முதல்ல மிக்ஸ் பண்ணி முடியுதா? ம், மிக்ஸ் பண்ணி முடிஞ்சு. இப்போ அடுப்பில் சட்டியை வச்சு எண்ணெயை ஹீட் பண்ணுவோம் என்ன?
ஓகே.
ம்,
இது என்னென்ன?
இது வெஜிடபிள்ஸ் ஆயில்.
ஓகே.
எண்ணெய் ஹீட் ஆகினோடனே இதை வந்து நாங்கள் இந்த பகோடா போடுற மாதிரி இருக்குது தானே,
ஓ,
பகோடா போடுற மாதிரியே போட்டுக்கொள்ளணும்.
அப்போ இதை வந்து சங்கு ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லக்கூடாது, சங்கு பகோடான்னு தான் சொல்லணும்.
ம் ம் அப்படியும் சொல்லிக்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. இதில் வந்து என்னென்ன சத்து இருக்குன்னு தெரியுமாம்மா?
தெரியாது.
புரோட்டீன் இருக்குது, சரியா, மினரல்ஸ் இருக்குது, ஒமேகா த்ரீ இருக்குது.
ம் ஆ ஓகே.
அப்போ இதை நீங்கள் சாப்பிட்றதால உடம்புக்கு சக்தி கிடைக்கும், தோலுக்கு அழகும் கிடைக்கும்.
உண்மையாவா?
ம்
அம்மா அப்பா செஞ்சுட்டு வாங்க சாப்பிடுவோம்.
ம் சரி, நீங்கள் பார்ப்போமா, அங்கே சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஓகே.
இதை வந்து சோஸோட சாப்பிடலாம்,
ஹொட் ஜூஸா டொமேட்டோ ஜூஸாம்மா?
கொச்சோஸோடையும் சாப்பிடலாம், டொமேட்டோ சோஸோடையும் சாப்பிடலாம், இதுக்கு கார சட்னியோடையும் சாப்பிடலாம்.
ம் ஓகே.
ரைட்டா? இப்போ நீங்கள் சோஸோடையே சாப்பிட்டு பாருங்கள்,
ம் நல்லா இருக்குமா?
நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க,
ஓ, நல்லா இருக்கு.
சாப்பிட்டு பாருங்க.
நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன், டேஸ்ட் சும்மா அப்படி இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இதே மாதிரி டேஸ்டியான ஸ்ரீலங்கன் ஸ்நாக்ஸ் இன்னும் பார்க்கணுமுண்டா டேஸ்ட் ஆஃப் லங்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.